ஸோ இதோ நம்மளோட ட்ரிம்மர் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கு, ஆனால் வெயிட்டே இல்லை. ஸோ இதில் வந்து இன்பில்ட் பேட்டரி தான் வருதுன்னு நினைக்கிறேன். Hi hello welcome to my channel. நான் வந்து பியர்டோலேருந்து இந்த multipurpose trimmer thousand six hundred ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். ஸோ இதை நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அன்பாக்சிங் பண்ணலாம் வாங்க. ஸோ இதோ நம்மளோட ட்ரிம்மர் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கு, ஆனால் வெயிட்டே இல்லை. ஸோ இதில் வந்து இன்பில்ட் பேட்டரி தான் வருதுன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம மற்றதெல்லாம் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இதில் வந்து யூஎஸ்பி சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபோன் சார்ஜரில் கூட இதை நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம ட்ரிம்மரை சார்ஜ் பண்ணிக்கலாம். இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கான ப்ரெஷ்ஷு, லூப்ரிகேஷன் ஆயிலு, தனித்தனி அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. எத்தனை இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது. ட்ரிம்மரை வந்து வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டாண்ட், ஒரு சீப்பு கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அப்புறம் மேனுவல் புக். ஸோ இந்த ட்ரிம்மர் வந்து நைன்ட்டி மினிட்ஸ் ரன் டைம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிளேட்ஸ் ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோஸில் ட்ரிம் பண்ணுறதுக்கான இருக்க அட்டாச்மெண்ட்ஸு. ஓகே, இது ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. ஆக்சுவலாக இப்போ பார்க்கும்போது எனக்கு எது எது என்னென்ன அட்டாச்மெண்ட்னே தெரியல, நம்ம யூஸ் பண்ணும்போது தான் தெரியும். இது எனக்கு தெரிஞ்சு ஃபைனாக நம்ம ஷேப் பண்ணுறதுக்கான இந்த அட்டாச்மெண்ட் நினைக்கிறேன். ஸோ இது வந்து நம்ம ஆல்ரெடி இவங்க நார்மலாக நம்ம ட்ரிம் பண்ணுறதுக்கு கொடுக்குறாங்களா அந்த அட்டாச்மெண்ட், அதில் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சைஸு, நம்ம எந்த அளவுக்கு நம்ம ட்ரிம் பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி. இந்த அட்டாச்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கின் வரைக்கும் நம்ம வந்து ட்ரிம் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி அட்டாச்மெண்ட்டே ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது நம்ம வந்து பியர்டு ஷேப் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஹேரை வந்து ட்ரிம் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த அட்டாச்மெண்ட் மூலிமா. ஃபைனாக வந்து டீட்டெயில்ஸு நம்ம மீசையோட இந்த ஷேப்பு, பியர்டோட இந்த ஷேப்பெல்லாம் கொடுக்க இந்த அட்டாச்மெண்ட் மூலிமா நம்ம கொண்டு வரலாம். ஓகே, இப்போ பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் இருக்குது. என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத நான் இதில் சொல்லிடுறேன். பிளேட்ஸ் வந்து டைட்டானியம் கோட்டட் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்மார்ட் ட்ராவல் லாக் ஸ்விட்ச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது என்னென்னா லாங் ப்ரெஸ் பண்ணால் தான் வந்து இந்த ட்ரிம்மர் வந்து ஆன் ஆகுது. அதுக்கு தான் ஸ்மார்ட் ட்ராவல் லாக் ஸ்விட்ச்னு கொடுத்துருக்காங்க. I P four water resistant. So நம்ம வந்து ஷவர் பண்ணிவிட்டு வந்து கூட நம்ம ட்ரிம் பண்ணும்போது இந்த ட்ரிம்மருக்கு எதுவும் ஆகாது, ஏன்னா வாட்டர் ரெசிஸ்டன்ட் இருக்கனால. Travel travel anywhere with convenient U S B charging. So அந்த அதுதான் அந்த ஒயர் சொல்லியிருந்தேன்ல. ஸோ நீங்கள் எந்த சார்ஜரில் வேணால் போட்டு நீங்கள் வந்து இதை சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ நைன்ட்டி மினிட்ஸ் வந்து இதோட ரன் டைம் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் இந்த ட்ரிம்மரை வச்சு என்னோடய பியர்டை வந்து ட்ரிம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க போகலாம்.
மூணு போய் போனாலும் இல்லைன்னு சொல்றேன்.
போறதுக்காக நியூ கோலம் பக்காவா ஏசி ஸ்லீப்பர் பஸ்ஸா புக் பண்ணியிருந்தோம். ஆன் டைமுக்கு ஏழு மணிக்கெல்லாம் வண்டி எடுத்துட்டாங்க. இதுல
தஞ்சாவூர்ல செய்யப்படுற வீணைகள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றதே எனக்கு தெரியும். வீணைக்கு பேர் போன இடம் இந்த தஞ்சாவூர் தான். இந்த வீணை செய்யற கலை தஞ்சாவூர்ல அழிஞ்சிட்டு வருது.
தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் கலையோட உச்சஸ்தலம்னா தஞ்சாவூர் தான்.
அதுக்கு முன்னாடி என் கடை தான். ரொம்ப.
ஆக்சுவலாக எனக்கு வந்து தாடி அதிகமாக இருக்கனால இந்த ட்ரிம்மரில் வந்து போய் நல்லா மாட்டிக்க முடியல. ஒரு ஒரு தடவையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரிம் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது இல்லாமல் இந்த அட்டாச்மெண்ட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. அது என்னென்னா, நம்ம வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக சென்டரில் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அட்டாச்மெண்ட் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து மாறிடுது. பட் அதுக்கு என்ன பண்ணோன்னா, நம்ம அந்த ப்ரெஷரை வந்து ஃபுல்லாக கொடுக்காம இந்த கார்னரில் மட்டும் கொடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ட்ரிம்மும் ஆகுது, உங்களுக்கு அட்டாச்மெண்ட்டும் மூவ் ஆகாமல் அப்படியே இருக்குது. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு நான் எடுத்தோடனே என்ன பண்ணிட்டேன், நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பேட்ச் மாதிரி தெரியுதா, நல்லா அட்டாச்மெண்ட் வந்து நான் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து மூவ் ஆகி ஜீரோவில் போய் இந்த இடத்துல ட்ரிம் ஆகிடுச்சு. சரி, அதை அப்படியே நம்ம லெவல் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இப்போ வந்து இது ஓரளவுக்கு பண்ணியாச்சு. இப்போ பியர்டை வந்து எடுக்கணும். இதுதான் ரொம்ப எனக்கு பயமான ஒரு இடம். கரெக்டாக எடுக்கணும், இல்லைன்னா பியர்டை ஃபுல்லாக ட்ரிம் பண்ணுற சுச்சுவேஷன் ஆகிடும். ஸோ நம்ம பண்ணுற ரெகுலராக யூஸ் பண்ணுற ட்ரிம்மராக இருந்தால் நம்மளுக்கு இந்த பிரச்சனை வந்து பெருசாக தெரியாது. ஏன்னா நம்மளுக்கு அதில் எப்படிலாம் பண்ணலாம்னு தெரியும். புது ட்ரிம்மர்ன்றதுனால சைஸ் வந்து எது வைக்கிறது, எதை வச்சா கரெக்டாக வரும்னே தெரில. ஓகே, ஓரளவுக்கு வந்து ட்ரிம் பண்ணியாச்சு. நம்ம வந்து ஷேப் பண்ணிடலாம் இப்போது. ஓகே, ஓரளவுக்கு வந்து ட்ரிம் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து ஷேப் பண்ணிடலாம். எப்பயுமே வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன், இந்த கீழே இருக்க முடியை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு லுக் வந்து ஓரளவுக்கு நல்லா டீசெண்டாக இருக்கும். ஸோ எப்பயுமே அந்த இதுக்கு கீழே இருக்க முடியை வந்து எடுத்துருங்க. இது கீழே இருக்க பியர்டை வந்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த போர்ஷனுக்கு மேலே வந்து நம்ம ஷேப் வந்து பியர்டு எப்படி வைக்க போகிறோமோ அது வந்து இதுக்கு மேலே இருக்கிறதுலாம் எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு மாதிரி இந்த நீட் லுக் வந்து இருக்கும் பியர்டில். ஸோ இது வந்து ஷேப் வந்து கரெக்டாக பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு பண்ணி ப்ராக்டிஸ் இல்லைன்னா சீப்பு எதாவது வச்சுக்கோங்க. இந்த ஒரு லைனுக்கு சீப்பு இல்லை ஸ்கேல் இருந்தால் கூட வச்சுக்கோங்க. வச்சு கரெக்டாக உங்களுக்கு லைன் எவ்வளோ தூரம் வேணுமோ எவ்வளோ தூரம் வேணாலும் எவ்வளோ தூரம் வச்சுட்டு பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி இது பண்ணியிருக்கின்றதுனால கொஞ்சம் எனக்கு அது அப்படியே இந்த சீப்பு எதுவுமே இல்லாமல் நான் அப்படியே பண்ணிவிடுவேன் லைனு. இங்கே ரொம்ப வேர்க்குதுனால எனக்கு ஃபேஸ்லாம் வெட்டாகி முடியெலாம் ஒட்டிக்குது. ஸோ நான் இப்போ வந்து இன்னொரு ஒரு சின்ன அட்டாச்மெண்ட் கொடுத்தாங்க நம்ம அந்த ஷேப்பை வந்து கரெக்டாக பண்ணுறதுக்கு, கொஞ்சம் ஃபைனாக இந்த இடத்துலலாம் பண்ணுறதுக்கு. ஏன்னா நம்ம இப்படி இந்த ட்ரிம்மர் வச்சு பண்ணும்போது மேபி என்ன ஆகும்னா இந்த ஷேப் நம்ம இது வரைக்கும் எடுக்கணும்னா எக்ஸ்ட்ராவாக எடுத்துட்டோம்னா அது அசிங்கமாக இருக்கும். ஸோ அதனால தான் அந்த இன்னொரு இது இருக்காங்க, அந்த அட்டாச்மெண்ட் போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த சின்ன அட்டாச்மெண்ட் போட்டிருக்கேன். உங்களுக்கு க்ளோஸ்டு இதில் தெரிதான்னு தெரில, நான் அப்புறம் தனியாக கூட காட்டுறேன். ஸோ இதை வச்சு ஃபைனாக நம்ம இந்த ஷேப்பெல்லாம் இது பண்ணிக்கலாம்.
இந்த டூல் வச்சு எடுக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. பட் என்னென்னா இது சின்னதாக இருக்கனால நீங்கள் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு எடுக்கணும். கஷ்டப்பட்டுனா உங்களுக்கு டீட்டெயிலிங் வந்து நல்லா ஃபைனாக வருது. பட் வந்து அது ஒரு மூணு அந்த பிளேடு தான் இருக்குது இதில். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண வேண்டியதாக இருக்குது. பட் நம்ம எதிர்பார்க்குற ஷேப்பை வந்து கரெக்டாக கொண்டு வரலாம். ஓகே கைஸ், ஃபைனலாக இந்த ட்ரிம்மரை வச்சு ட்ரிம் பண்ணி முடிச்சிட்டேன். எனக்கு வந்து ட்ரிம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. ஸோ இந்த ட்ரிம்மர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஒர்த்தான ப்ராடக்டாக தான் இருக்குது. ஏன்னா இதில் வந்து நிறைய அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடி ட்ரிம்மிங் இருக்குது, நோஸ் அந்த ஹேர் ரிமூவ் பண்ணுறதுக்கு அது தனியாக ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஃபைனாக வந்து அந்த ஷேப்ஸ் வந்து ஃபைனாக டியூன் பண்ணுறதுக்கான அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்குது. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு நிறைய அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் வாங்கலாம். பட் இதில் இருக்க சில டிஸ்அட்வான்டேஜ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்டாச்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க ஸ்டாண்டர்டாக இந்த அட்டாச்மெண்ட் வரும். இதை வந்து நான் போட்டுட்டு ட்ரிம் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டேன். அப்போ என்னாச்சுன்னா நான் வச்சிருந்த செட்டிங்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறிடுச்சு. ஸோ அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அது வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ப்ரெஷரை வந்து கரெக்டாக இந்த எட்ஜில் மட்டும் கொடுத்து ட்ரிம் பண்ணால் தான் கரெக்டாக வருது. நீங்கள் ஃபுல்லாக இது நல்லா இப்படி ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து மாறிடுது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து சார்ஜ் வந்து இப்போ பேக்கில் வந்தப்போ இதில் சார்ஜ் இருந்துச்சு, எவ்வளோ சார்ஜ் இருந்துச்சுன்னு தெரில. நான் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து சார்ஜ் போட்டேன். இப்போ வரைக்குமே சார்ஜ் நல்லா தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Beardo அவங்களோட பிராண்ட் நேம் வந்து இந்த ட்ரிம்மரில் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ட்ரிம் பண்ணும்போது அந்த வெட்டாச்சு பார்த்தீங்களா, அந்த வெட்டு அந்த தண்ணி பட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிராண்டு நேமே வந்து அழிஞ்சிருச்சு. ஏன் இந்த அளவுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியல. மற்றபடி ட்ரிம்மரோட டிசைன்லாம் நல்லா தான் இருக்குது. ஸோ ஓவராலாக தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த ப்ராடக்ட் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வாங்கலாம். ஏன்னா ஃபிலிப்ஸில் வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்க ஒரு ட்ரிம்மர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் ரேட் இருக்குது. ஸோ அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி வாங்க முடியாதவங்களால இந்த ட்ரிம்மர் வந்து வாங்கலாம். பட் நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா பிளாஸ்டிக்ஸோட குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா டீசெண்டாக இருக்குது, ரொம்ப கம்மியாகவும் இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது, ப்ரீமியம் குவாலிட்டியாகவும் இல்லை, ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னா பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.